ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே போகிறோம் சொல்லுங்கள்? ஒரு சூப்பர் இடத்துக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தமிழன்னு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர் இடம் ஃப்ரெண்ட்ஸ் அது. நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது நம்மளுக்கெல்லாம் தெரியாது. இந்த வாட்டி சரி காரில் வந்திருக்கோன்னு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லோரும் ரெடி ஆகிட்டு கிளம்புறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட், எவ்வளோ சூப்பராக வியூ இருக்குது பாருங்கள். எவ்வளோ வாழைப்பழம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிட்டே கிட்டே இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம் அந்த மாதிரி தான் இந்த ஊரில் அப்படி தான் விவசாயம் பண்ணுறாங்க பாருங்கள். வாழைப்பழம் இவ்வளோ எல்லா மரத்துலேயும் இருக்குது பழம். நல்ல இடம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்களான்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம என் மாமனார் வீடு அரியலூர். அரியலூர்லேருந்து அங்கே ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இந்த இடம் இருக்குது. சூப்பர் இடம். நம்ம மேப்பில் பார்த்துட்டு தான் நாங்கள் சரி இங்கேன்னு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கே சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். இப்போது நல்லா சுற்றி ஃபுல்லாக மலை இருக்குது. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எப்படி இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். எவ்வளோ மழை பாருங்க. வாங்க போகலாம். ஸ்டோன் ஸ்டோன் சின்ன வெங்காயம் பாருங்க எப்படி வச்சுருக்காங்க
என்ன உன் பிரச்சனை?
பாருங்க. சின்ன வெங்காயம் எடுத்து எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக எவ்வளோ குட்டி குட்டியாக வெங்காயம் பாருங்க. பாருங்க ஸ்டோனில் பாருங்க, இப்போ எவ்வளோ பெரிய மலை. நம்ம ஊரில் எப்படி இருக்கேன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. மேப்பை பார்த்து தான் நாங்கள் வந்த ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்கறதுக்கு உங்ககிட்ட காட்டுற பாருங்க. உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குது. நான் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். நீங்கள் பார்த்துட்டு இருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பத்து வருஷம் கழிச்சு வெளியே வரும்.
வர எப்படி வர்றது?
நமக்கு கிட்டே வந்துட்டோம், மலை கிட்டே வந்துட்டோம். நாங்கள் நினைக்கிறோம் இங்கே காடு மாதிரி இருக்கே, யாருமே இல்லை போல இருக்கே, நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம் போல. அங்கே போய் பார்த்தா எவ்வளோ பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸில் ஒரு மினி பஸ்ஸில் வந்திருக்காங்க, நிறையா பேர் வந்திருக்காங்க பாருங்கள். எல்லோரும் அங்கே மலை மேலேக்கே போகல, இங்கே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா அங்கே போகல. அந்த தண்ணி எந்த பக்கம் வருதுன்னா அங்கே தான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து இங்கே எல்லாம் உட்காந்து பார்க்குறாங்க.
மேலே போய் நம்ம பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறையா பேர் வந்திருக்காங்க. அங்கே வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே கூட நிறையா பேர் இருப்பாங்க போல இருக்கே. ஏன்னா பஸ் இருக்கே, ஒரு கூட்டி அண்ணன் இருக்கே, நிறையா இருக்கே. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். ஏன்னா மேலே மேலே ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மலை மேலே அவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. அதே ரொம்ப தூரத்தில் இருக்கே. ஸோ சரி வாங்க போய் பார்க்கலாம். என்னால் பாப்பா தூக்கி போக முடியல, அதுக்கு தான் என் வீட்டுக்காரர் தூக்கிட்டு போகிறாங்க. அம்மா வந்திருக்காங்க, அத்தை வந்திருக்காங்கன்னா எவ்வளோ ஸ்டோனில் எவ்வளோ ஹைட் எப்படி போ போவாங்க சொல்லிட்டு நாத்தனார் இருக்காங்க, கூட்டின்னு போகிறாங்க. பாருங்கள் அம்மா போகிறாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். மேலே எப்படி ஏறுறோம், எப்படி காடு இருக்குது, ஃபுல்லாக ஜங்கல் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா மலை எப்படி ஹில்ஸ் மேலே ஏறுவாங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஏ ஏறிக்கிட்டு போகிறோம். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ஹில்ஸில் தண்ணி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி இடத்துக்கு போகவே இல்லை. இந்த ஃபஸ்ட்டு போகிறோம், நம்ம ஊர்லேயே இருக்க மேப் பார்த்து தெரிஞ்சு தான் போகிறோம். பாருங்கள் எப்படி ஏறுறோம் எல்லாம். வாங்க ஏறிட்டே போகலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்துட்டு தான் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா பாருங்க ஏறுறாங்க. எல்லாம் எல்லாரும் ரெஸ்ட்டு கொஞ்சம் தூரம் ஏறுறாங்க. நம்மனாலும் முடியல, அவங்கள வயசானாங்க, வயசாயிடுச்சு எப்படி ஏறுறது, நம்மளும் என்றைக்கே போதும் போதும்னு ஆயிடுச்சு ஏறுறதுக்கு. அப்படியே மூச்சு வாங்குது, ஏற ஏற முடியல. இவ்வளோ ஹைட்டு. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு போகுது பாருங்கள். போகிறதுக்கே வரத்துக்கே ஈஸியாக இருக்கும். போகிறதுக்கே நம்ம படிக்கட்டில் கூட போகணுன்னா கஷ்டமாக இருக்கும்னா, ரொம்ப படி இருக்கும்னா வரத்துக்கே ஈஸியாக இருக்கும். இது அப்படி தான் இருக்குது. நம்ம போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஆனால் வரதுக்கே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மேலே ஏறி போகலாம் வாங்க. பாருங்கம்மா அம்மா ரெஸ்ட் எடுத்து எடுத்து தான் வராங்க. போயிட்டு பார்க்கலாம் எவ்வளோ தண்ணி இருக்கேன். ஏன்னா கீழே அந்த தண்ணி வந்திருக்கேன்னா அந்த கம்மியாக தான் தண்ணி போகுது. நிறைய தண்ணி இருக்கே, கம்மியாக தண்ணி இருக்கே, பார்க்கவே இல்லை யாருமே. இங்கே கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க அவங்களே பார்க்கவே இல்லை. சொல்கிறாங்க நாங்கள் போகவே இல்லை, இப்போ தான் போகிறோம். இப்போ எல்லோரும் பாருங்கள் மேலே பாதி மலை ஏறிட்டு உக்காந்துருக்கோம். இங்கே ரெஸ்ட் எடுக்கிற எடுக்கிறோம். அண்ணா அண்ணா பெரிய அண்ணா போயிருக்காங்க, அங்கே தண்ணி வருது ஏன் வரல சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. சரியா நாங்கள் பாருங்கள் எவ்வளோ ஹைட் அங்கே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வாட்டர் ஃபால்ஸ். போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. அம்மா பாருங்க எப்படி ஏறுறாங்க.
என் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க, அம்மா என்ன ஸ்பைடர் மாதிரி ஸ்பைடர் மாதிரி மேன் மாதிரி போகிறம்மா அப்படி சொல்கிறாங்க. இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னா நம்ம நான் நம்ம தான் ஏறுறோம். அவங்களுக்கு எவ்வளோ அத்தைக்கு வேறு கால் கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சுனால அதுக்கே அவங்க வலி கொஞ்சம் போகல இருக்குது. அதுக்கே தான் அவங்கள கஷ்டப்பட்டு ஏறிட்டு வராங்க. சரி போயிட்டு பார்க்கலாமே, நம்ம ஊரில் இந்த மாதிரி இருக்குன்னே நாங்கள் இதை பார்க்கவே இல்லை, சரி போயிட்டு பார்க்கலாமே. பாப்பா பாருங்க ஜாலியாக பாப்பா மேலே உக்காந்துட்டே போகிறோம் போகிறாரு. ஃபுல்லாக காடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஹீல்ஸ்னால் இப்படி தான் இருக்கும்னா நான் எனக்கே தெரியாது, ஏன்னா ஒரு வாட்டி கூட பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி ஹீல்ஸ் மேலே போகணுன்னா இப்படி தான் இருக்கும் போல இருக்கே. அதே தான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். போய் பார்க்கலாமே. எவ்வளோ நிறைய மேலே மேலே எவ்வளோ தூரம் வந்துட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ தூரம் வந்துட்டு போய் வரவே இல்லை. வாட்டர் ஃபால்ஸ் எங்கே தான் இருக்கே, போய் பார்க்கலாம். கொஞ்சம் சின்ன ரோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸு, நிறையா பெருசாக எல்லாம் இல்லை. சின்ன பாருங்க எவ்வளோ குட்டி ரோடு.
மேலே
தனியா போடு, இங்க வா, இங்க பாரு, எடு.
பாருங்க வழி இப்படி இருக்கு. வாங்க அண்ணா இருக்காங்க.
வந்தாச்சு வந்தாச்சு. ஷார்ட்ஸ் எடுத்துக்கல,
ஷார்ட்ஸ் எடுக்கணும்.
போகும்போது எடுக்கலாம்.
ஏமா
ஏய் முள்ளது இவன் போற அடி அசோ பாருமா.
எப்படி போறாங்க, எப்படி போறாங்க பாருங்க.
வாண்டாமா வந்தாச்சு.
ஆ எப்படி
எப்படி போனோம் ஏம்மா
வந்துச்சு friends, finally water falls. Oh oh my God. அந்த பக்கம் என்னது வழி இருக்கு அதெல்லாம் போக முடியாது.
மொத்தமா போகணும்.
ஏ மரம் பக்கம் ஏறாயிட்டேன். ஏய் போலாம் ஏறா கொஞ்ச நேரம்.
பாருங்க.
இப்போ இன்னொரு ஃபேமிலி வேறு வந்துக்கிறாங்கன்னா இங்கே இன்னும் கஷ்டம் இருக்கும்.
வா ஃபைனலி வந்துட்டோம். எவ்வளோ ஹைட்டு
ஏம்மா பயங்கரமா இருக்கு. ஆழம்லாம் இல்ல சிவா.
கரெக்டாக தண்ணி ஊத்துதுன்னா நிறைய இல்லை கம்மி இல்லை.
வா ஒழுங்கா போடு, இப்படி வா. போலாம் போலாம். பார்த்து வழுக்கொண்டா இங்கெல்லாம் விட்டவங்கெல்லாம் வழுக்கும். செப்பல் அவுத்துட்டு போ, இல்லைன்னா பார்த்து பொறுமையா போ.
இதெல்லாம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சித்துமா வழுக்கும் சித்துமா, நீ பார்த்து விளையாடாத.
இதெல்லாம் மட்டமா இருந்துச்சு மேலே கிடக்கிறது.
எங்க பாரு எங்க பாரு
இது ஒன்றும் மட்டமாக கூட இல்லை.
இல்லைங்க, மட்டமாகுது.
சே வந்த உடனே பசி எடுத்துச்சு. நான் இவ்வளோ ஹைட்டாக இது நாங்கள் சாப்பிட்டு காலையில தான் சாப்பிட்டு போனோம். அங்கே போ போகிறதுக்கு ஆயிடுச்சு ஒரு ரெண்டு மணி ஆயிருக்கும். அதான் பசி எடுத்துச்சு. சரி எல்லா டிஃபின் இது சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு தான் போனோம் கடையில். சாப்பிட்டுட்டு இப்போ பாருங்கள் எல்லாம் விளையாடுறாங்க பாருங்கள். எத்தனை பேர், நிறையா பேர் தான் இருக்காங்க. நிறையா அங்கே மங்கி எல்லாம் கூட நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மங்கி எல்லாம் பார்த்தோம் பாருங்கள். நிறையா பேர் குளிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வந்து நம்ம போகிறதுக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் போயிட்டாங்க. அவர் நிறையா பேர் கூட இருக்காங்க, குளிக்கிறாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு எல்லாம் பாப்பா, என் வீட்டுக்காரரு, தம்பி எல்லாம் குளிக்க போகிறாங்க. நல்லா என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம நமக்கு தெரியவே தெரியாது பாருங்கள். நம்ம எத்தனை வாட்டி அங்கே போகிறோம். நான் என் மாமனார் வீட்டுக்கு எத்தனை வாட்டி நாங்கள் போயிருக்கோம், எத்தனை வாட்டி கார் எடுத்துகிட்டு கூட போயிருக்கோம். அது தெரியாது. என்ன நம்ம தஞ்சாவூர் போவாங்க, கோயிலெல்லாம் போவேன். ஆனால் இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இருக்கே நம்மளுக்கெல்லாம் தெரியாது. சரி இந்த மாதிரி மேப்பில் பார்த்துட்டு எல்லாம் போய் போனோம். போயிட்டு வரங்க பார்த்துட்டு பாருங்க. அந்த மேலே எவ்வளோ ஹைட்டில் அங்கே தண்ணி வருதுன்னா அங்கே எப்படி தான் போயிட்டு குளிக்கிறாங்க பாருங்கள். அந்த மேலே எப்படி தண்ணி உழுவுறது பாருங்க. அந்த மேலே எப்படி ஏறிட்டு போய் குளிக்கிறாங்க தெரியலையே. நல்லா என்ஜாய்மெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். வாட்டர் ஃபால்ஸ்னால் நம்ம தண்ணி இந்த மாதிரி இருக்குன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபீல் ஆகும், நல்ல என்ஜாய்மெண்ட் இருக்குன்னா அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் இப்போ போகிறேன், அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே போகிறேன். இப்போ போய் தம்பி எல்லாருக்கு குளிக்கிறாங்கன்னா பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய ஸ்டோனு. மழை இல்லைன்னா அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. இல்லைன்னா அங்கே விடவே மாட்டாங்க சொல்கிறாங்க. நிறைய தண்ணி எல்லாம் இருக்குன்னா அங்கே விட மாட்டாங்க, குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்க சொல்கிறாங்க. இப்போ கம்மியாக தண்ணி, வெயில் காலம் கம்மியாக தண்ணி தான் ஊற்றுது. அதுக்கே தான் எல்லோரும் வந்து குளிக்கிறாங்க. இல்லைன்னா நிறையா தண்ணி வரப்போது அங்கே விட மாட்டாங்க சொல்கிறாங்க. அங்கே எழுதி கூட போட்டிருக்காங்க போர்டில். இப்போ பாப்பா வீட்டுக்காரர் குளிக்கிறாங்க பாருங்க. எவ்வளோ ஜில்லுன்னு தண்ணி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா அழுவுது அப்புறம் ஜில்லுன்னு தண்ணியில் குளிக்கிறதுக்கு அழுவுறாரு. அப்படி குளிருதே குளிருதே சொல்லிட்டு அழுவுறதே.
வருது. எப்படி சாப்பிடுது பாருங்க சாப்பாடு.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குளிச்சுட்டு, பாப்பா குளிச்சுட்டு உட்காந்து எல்லாம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம் இல்லைன்னா, ஏன்னா இப்போது அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ கிளம்பலாம் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம், கொஞ்சம் கூட பிடிச்சிருக்குன்னா லைக் then subscribe guys. நம்ம ஊர் அரியலூர் ஃப்ரெண்ட்ஸ். அரியலூர் சைடில் இந்த மாதிரி ஒன்று இடம் இருக்குது. வேறு எங்கே இருக்குது அந்த சைடில் இடம் உங்களுக்கு தெரியும்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் போக போதே அங்கே போவேன், கண்டிப்பாக அங்கே போய் உங்ககிட்ட அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுவேன். பாய்.